POTHIGAIMALAR Web டிவிக்காக செய்திகள் வாசிப்பது விழுப்புரத்திலிருந்து பொன்னுசாமி. நீண்ட காலமாக கரும்பு விவசாயிகளுக்கு தனியார் சர்க்கரை ஆலைகள் கொடுக்க வேண்டிய பாக்கி தொகை ரூபாய் 1217 கோடியை பெற்றுத் தருவதில் அரசு சுணக்கம் காட்டுவதாக தமிழ்நாடு விவசாயிகள் சங்க மாநில பொதுச் செயலாளர் சாமி நடராஜன் குற்றம் சாட்டியுள்ளார்.
2013லேருந்து 17 வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தனியார் சர்க்கரை ஆலைகள் வழங்க வேண்டிய நிலுவை பாக்கி 1217 கோடி ரூபாய் இருக்கு. இந்த தொகையை பெற்றுத் தரணும்னு தமிழ்நாடு கரும்பு விவசாய சங்கம், தமிழ்நாடு விவசாய சங்கம் தொடர்ந்து மாநில அரசாங்கத்தை வலியுறுத்தி பல கட்ட போராட்டத்தை நடத்தியிருக்கோம். சென்னையில் கமிஷனர் ஆஃபீஸுக்கு முன்னாடி போராட்டம் நடத்தியிருக்கிறோம். கோட்டை நோக்கி போராட்டம் நடத்தியிருக்கோம். மாநில அமைச்சர்களை சந்திச்சிருக்கிறோம். சர்க்கரைத்துறை கமிஷனரை சந்தித்து முறையிட்டிருக்கிறோம். பல முறையீடு செய்ததற்கு பிறகும் இந்த தனியார் சர்க்கரை ஆலைகள் தர வேண்டிய பணப்பாக்கியை மாநில அரசு பெற்றுத் தருவதில் பெரிய சுணக்கம் இருக்குது. இந்த கூட்டத்திலையும் தீர்மானம் போட்டிருக்கோம். தேவை ஏற்பட்டால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளை திரட்டி ஒரு வலுவான போராட்டத்தை நடத்துவோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள POTHIGAIMALAR Web டிவியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.